ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மார்ச் 29ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி நாளில் நடக்கக்கூடிய சூரிய கிரகணமானது நமக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரே நாளில் வந்து நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியும் சூரிய கிரகணமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுவிதமான மாற்றங்களானது ஏற்படுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சியும் இந்த சூரிய கிரகணமானதும் வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களானது எப்படி இருக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா? பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி இந்த சூரிய கிரகணம் அப்படின்னாவே ஒரு சில விதமான பயங்களானது இருக்குங்க. ஏன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிரகங்கள் மாறும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. ஸோ அந்த வகையில் இந்த சூரிய கிரகணமும் சனி பயிற்சியும் ஏற்படுவதனால நமக்கு எப்படிலாம் இருக்க போகுதோ அப்படிங்கிற ஒரு குறித்த ஒரு பயங்களும் இருந்து வந்துட்டு தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறது குறித்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க கன்னிராசி நேர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி என்று சனி பகவான் கும்பராசியில இருந்து மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி ஆகின்றார். அமாவாசை தினத்தில் இந்த ஒரு நிகழ்வானது வந்து பார்த்திங்கன்னா நடக்குதுங்க. மறக்காம நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை இந்த தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா செய்து கொள்ள வேண்டும். அதேபோல் சனி பகவானினுடைய கோபத்திற்கு ஆளாகாமல் இருப்பதற்காக சனி பகவானை வணங்குவதோடு மட்டும் இல்லாமல் அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா எள் தீபங்களை வந்து கொண்டு நம்ம வந்து ஏற்றணுங்க. அதேபோல் தான தர்மங்களையும் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினத்தில் செய்து கொள்வது சிறப்பு. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா மந்திரங்கள், ஜபங்கள் இந்த மாதிரிலாம் நம்ம செய்து கொள்ளலாம். சூரிய கிரகணம் ஏற்படுது இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம செய்து கொள்ளும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றங்களானதே இருக்குது. இந்த ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க இருக்குது. சூரிய கிரகணம் சனி பெயர்ச்சி என்றாலே அந்த ஒரு நிகழ்வுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு இந்த இரு நிகழ்வும் ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா நடக்க இருக்குதுங்க. ஜோதிடத்தில் பார்க்கும் பொழுது கிரகணம் சனி பெயர்ச்சி என்றாலே பல விதிகள் விளைவுகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தக்கூடியது. கன்னிராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் முடிவெடுக்கக்கூடிய திறன்கள் சிறப்பாகவே வந்து இருக்கு. அதன் மூலமாக அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சமாளிப்பீர்கள். புதிய வேலையை தொடங்க அதில் வெற்றிகளானது கிடைக்குங்க. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படும். குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்லணுங்க. உங்களுடைய வேலையில் அதிக தடைகளை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ள வேண்டியதும் இருக்கும்.
மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன தெளிவுகளானது இருக்கும். எந்த ஒரு குழப்பமும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காதுங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலுமே சாதாரணமாக எதிர்கொள்வீர்கள். பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாமே சுலபமாக முடிவை எடுப்பீர்கள். அதேபோல் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களையும் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மேலே உயர்த்திவிட நிறைய ஆலோசனையும் வந்து கொடுப்பீர். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய வேலை வியாபாரத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கவனத்தோடு இருக்கக்கூடிய நீங்கள் வீட்டையும் கவனிக்க வேண்டும். எந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் ஆர்வம் காட்டுகிறீர்களோ அதே அளவுக்கு குடும்பத்தையும் கவனித்து கொள்ள வேண்டும். மேலுமே இந்த காலகட்டத்தில் காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா அனுகூலங்களானது உண்டாகுங்க. முயற்சிகளில் வெற்றியும் பெறுவீர்கள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பானது கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புகளானது உண்டு. முன்னேற்றத்திற்கு தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்காதுங்க. புதிய பொருட்களினுடைய சேர்க்கையானது உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஆதாயங்களும் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்வீர்கள். ஆனாலுமே குடும்பத்தில் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா வீண் விவகாரங்கள் வந்து ஏற்படும். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளானது தோன்றுங்க. ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிள்ளைகளுடைய வகையில் பெருமையானது சேருங்க. உறவினர்களுடைய வருகையும் அவர்களால் உதவிகளும் உண்டு. ஆனால் இந்த காலகட்டத்தினுடைய கடைசியில் அவர்களில் சிலரால் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளும் ஏற்படலாம் என்பதனால் பொறுமையை வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிப்பது அவசியம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. வாழ்க்கை துணை வழி உறவினர்களுடைய வருகையினால குடும்பத்தில் மகிழ்ச்சியானது ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அனுகூலமாகவே வந்து முடியும். உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணிச்சுமைகளானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமானவரை உங்களுடைய பணிகளில் மட்டுமே கவனத்தை செலுத்தவும். உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கணுங்க. அவர் கோபத்தில் எது கூறினாலுமே மௌனமாக இருப்பது பிற்காலத்திற்கு நல்லது. தொழில் வியாபாரங்களானது சுமாராக தான் இருக்கும். போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியும் வரும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்களை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ள நேரிடுங்க. புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ள வேண்டாம். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு தாமதமாகவே வந்து முடியும். மேலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது கிடைக்குங்க. சில அன்பர்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய யோகங்களானது உண்டாகும். பிறருடைய முகபாவனைகளை கண்டே அவர்களுடைய மனதை அறிந்து கொள்வீர்கள். தெய்வ வழிபாடுகளிலும் ஈடுபடுவீர். குடும்பத்தில் அரங்கேற்றக்கூடிய சுப நிகழ்ச்சிகளால் சந்தோஷத்தையும் அடைவீர்கள். உங்களுடைய பேச்சில் அவ்வப்போது அவமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா தலை தூக்க நேரலாம். கவனத்துடன் அதை நீங்கள் தவிர்த்து கொள்ளவும்.
உங்களுடைய பேச்சாற்றலிருந்து வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. தன்னம்பிக்கையும் உயரும். உங்களுடைய எண்ணங்களை அடுத்தவர்கள் நல்ல முறையில் புரிந்து கொள்வார்கள். புதிய பொறுப்புகளானது தாமாகவே வந்து தேடி வருங்க. தொழில் செய்பவர்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வாடிக்கையாளர்களினுடைய தேவைகளை வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தி செய்வீர்கள். வருமானங்கள் சிறப்பாகவே வந்து பார்த்திங்கன்னா தொடரும். அதே சமயம் கூட்டாளிகளிடம் வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளணுங்க. புதிய முதலீடுகளில் நன்றாக சிந்தித்த பிறகே ஈடுபடவும். உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளினுடைய ஆதரவானது இப்பொழுது கிடைக்குங்க. சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் நல்ல முறையில் இருக்கும். இதனால் மனதில் புத்துணர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உங்களுடைய தோற்றத்தில் பொலிவானது உண்டாகும். சிலர் நெடுநாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வையும் பெறுவீர். மேலுமே அரசியல்வாதிகளினுடைய பெயரும் புகழும் வளரும். புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். பயணங்களால் நன்மைகளானது உண்டாகுங்க. உங்களுடைய கடமைகளை சுறுசுறுப்புடன் வந்து பார்த்திங்கன்னா செய்வீர்கள். தொண்டர்களினுடைய ஆதரவுடன் பதவிகளை வந்து பார்த்திங்கன்னா தக்க வைத்துக் கொள்வீர். ஆயினுமே எவரையும் பகைத்து கொள்ளாமல் உங்களுடைய வேலைகளில் மட்டுமே கவனமாக இருக்கவும். கலைத்துறையினருக்கு புகழும் பாராட்டும் கிடைப்பதில் சற்று தாமதங்களானது ஏற்படும். சக கலைஞர்களிடம் உங்களுடைய ரகசியங்களை வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா தக்கபடி பயன்படுத்தி பொறுப்புடன் நடந்து கொள்வீர்கள். பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் சந்தோஷங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. மற்றோர் உறவினர்கள் உங்களை அணுகி பயன்பெறுவார்கள். சேமிப்பில் நல்ல கவனத்தையும் செலுத்துவீர். ஆலயங்களுக்கு சென்று ஆன்மீக பலங்களானது பெறுவீர். அதேபோல் மாணவ மணிகளுக்கு நினைவாற்றலானது பெருகும். இதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை நீங்கள் பெறுவீர். உபரி நேரங்களில் மனதிற்கு பிடித்த கேளிக்கைகளிலும் விளையாட்டுகளிலும் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டு மகிழ்ச்சி கடலில் திளைப்பீர். மேலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் மனதில் புது திட்டங்களானது உருவாகும். புதிய தொடர்புகளால் நன்மைகளானது உண்டாகுங்க. வீண் பகை, மனசஞ்சலங்கள், தேவையற்ற செலவுகள் ஆகியன அகலுங்க. மனசஞ்சலங்களானது உங்களுக்கு தீரும். பகைகளானது தொல்லை தராமல் இருக்கும். வியாபாரம் தொழில் மூலமாக உண்டாகக்கூடிய செலவுகளும் குறையுங்க. புதிய வாடிக்கையாளர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். ஆனால் அவர்களிடம் திறமையாக பேசி தக்க வைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரம் தொழில் போன்றவற்றை வந்து பார்த்திங்கன்னா விரிவாக்கம் செய்ய புது திட்டங்களை பற்றி ஆலோசனையும் செய்வீர். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்களானது உண்டாகும். புது தொழிலில் முதலீடு செய்யும் போது கவனங்கள் தேவை. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமையானது ஏற்பட்டு நீங்குங்க. வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளினுடைய முன்னேற்றத்தில் ஆர்வத்தை காட்டுவது நல்லது. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் கூறக்கூடிய கருத்துக்களுக்கு எதிர்த்து பேசுவதை விட்டுவிட்டு நிதானமாக உங்களுடைய கருத்தை சொல்வது நன்மையை கொடுக்கும்.
பெண்களுக்கு கடன் பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையும். புதிய எண்ணங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. புது நபர்களினுடைய நட்பும் உங்களுக்கு கிடைக்கலாம். அதேபோல் கலைத்துறையினர்களுக்கு இருந்த பிரச்சனைகளானது நீங்கும். காரிய அனுகூலங்களும் உண்டாகுங்க. மனதில் ஏதாவது கவலைகளானது இருந்து வரும். இஷ்ட தெய்வத்தை வழிபட கவலையானது குறையுங்க. ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்துக் கொள்வதன் மூலமாகவே மன நிம்மதியானது உங்களுக்கு ஏற்படும். அதேபோல் அரசியல் துறையினருக்கு உழைப்பிற்கான அங்கீகாரங்கள் கிடைக்கும். மனதிற்கு சந்தோஷமான காரியங்களானது நடக்குங்க. லாபங்களானது அதிகரிக்கும். பணியாட்களினுடைய ஒத்துழைப்பும் இப்பொழுது கிடைக்கும். கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை விட குறைவாக கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் தோன்றினாலுமே பெரிய கெடுதிகளானது ஏற்படாது. எல்லாமே இருந்தும் அனுபவிக்க முடியாதபடி சுகவாழ்வு சொகுசு வாழ்வில் பாதிப்புகளானது உங்களுக்கு உண்டாகுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.